Hi friends, welcome to என் வீட்டு சோறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான டே ரொட்டீன் விலாக் வந்து பார்க்கலாம். இந்த விலாக் பார்த்தீங்கன்னா மண்டே மார்னிங் வந்து எடுத்தது. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா வேகமாகவே பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து நைன் ஓ கிளாக் கிட்ட முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பார்க்குறதுக்கு ஆர்டர் போட்டுட்ருந்தேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்கெட்டில் தான் வந்து போடுவேன். ஸ்விக்கியை விட பிக் பாஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டருமே வந்து சூப்பராக வந்து ரீச் ஆயிரும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில். காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா அழுகுனது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, எல்லாமே வந்து சூப்பராக வரும். ஆனால் அந்த தக்காளி பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அது கிலோ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அன்றைக்கி பிக் பாஸ்கெட்டில் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு மூணு டைம் பார்த்துட்டு பார்த்துட்ருக்கிறப்பே வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆர்டரும் கேன்சல் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு சரி ரொம்ப நேரம் இதுக்கே வந்து காலையிலேருந்து ஒரு ஒம்பது மணிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போடுறதுக்கே மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருந்தேன். அதிலே வந்து டைம் போயிடுச்சு. சரி ஸ்விக்கிலே போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கிலேயும் போடுவோம். ஆனால் வந்து ஸ்விக்கியோட பிக் பாஸ்கெட்டில் காய்கறிகள் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிது. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா? எதில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி வாங்குறதுக்கு க்ரோசரி வாங்குறதுன்னே வச்சுட்டே பார்த்தீங்கன்னா இது ஒரு காரணமாக வச்சு வெளியே போகலான்னு சொல்லிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட டைம் இருக்க மாட்டுது. எல்லா காய்கறியும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். கொத்தமல்லி தழை கருவேப்பிலை மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டப்பாவில் வந்து போட்டுட்டு அப்படியே எடுத்து வைக்கிறேன். அதெல்லாம் பேக்கிங்லேயே வந்திருக்கிறனால அப்படியே வச்சுக்கிறது. காயும் பார்த்தீங்கன்னா அளவாக தான் வாங்குறேன். ஒரு நாலு காய் மூணு காய் அந்த மாதிரி தீர்னதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. புதினாத்தழை கூட பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து காலி ஆயிடுது. சிலது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக கிடைக்கிது. ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் காலையில் ஒம்பது மணிக்குள்ளேயே வந்து காலி ஆயிடுது. நாட்டு தக்காளி, இந்த புதினா தழை, கீரைலாம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அந்த கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைக்கீரைலாம் தண்டெல்லாம் க்ளீன் பண்ணி தான் கொடுப்போம். அதுவும் வந்து அறுபது ரூபான்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம வாங்காமலே இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு இருந்துடுறது. இன்றைக்கி மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக மீன் குழம்பு தான். நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுத்த மீன் வந்து மீதம் இருந்துச்சு, மத்தி மீன் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் சாதமும் வந்து வச்சாச்சு. கூடவே பார்த்திங்கன்னா ரசமும் வச்சாச்சு. கொஞ்சம் மீன் மட்டும் இருந்துச்சு, அதையுமே பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணணும். இன்றைக்கி குழம்பு பார்த்திங்கன்னா அரைச்சி விட்டு மசால் பொடியெல்லாம் போட்டு வைக்கல. இந்த ஊரில் வந்து கிச்சன் சொல்லிட்டு பொடி இருக்கும், நம்ம ஊரில் ஆச்சி பொடி மாதிரி. அந்த பொடி ஃபிஷ் குழம்பு பொடி போட்டு தான் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து வச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மாங்காய் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அப்பப்போ வரும்போது நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு மாங்காய் வந்து எடுத்துகிட்டு வராரு. அதில் தான் பார்த்திங்கன்னா உப்பு காரப்பொடி போட்டு வச்சுருக்கோம். இதுவுமே வந்து காலி ஆகிட்டுருக்கு. அந்த மாங்காவுமே பார்த்திங்கன்னா நம்ம வெயிலுக்கு அதுக்கும் டக்குனே வந்து பழுத்துருது. அந்த மாம்பழத்தையும் பார்த்திங்கன்னா அப்பப்போ சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஃபிஷ் ஃப்ரையும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இதுதான் மீன் குழம்பு, ரசம், ஃபிஷ் ஃப்ரை வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. வீடியோ பார்த்திங்கன்னா சின்னதாக தான் தெரியும். மறந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த சைஸில் வந்து வச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிறதுனால காலையிலே ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுறது. அதனால தான் பார்த்திங்கன்னா சரி வர வீடியோவும் எடுக்க முடிய மாட்டுது. காலையில் ஒரு குழம்பு வச்சுட்டா பார்த்திங்கன்னா அதுவே நைட்டு வரைக்கும் வச்சு ஓட்டிடுறது. சைடிஷ் மட்டும் பார்த்திங்கன்னா எதுவாவது செஞ்சுக்கிறது.
வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தயிர் சாதம், மாம்பழம், தண்ணி பழம் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்குது. தயிர் சாதம் இருந்தாவே போதும், இந்த வெயில் காலம் ஃபுல்லாக ஓட்டிடலாம். அதே மாதிரி வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி பழமும் வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, தண்ணி பழம் பார்த்திங்கன்னா எனக்கு கட் பண்ணி சாப்பிட்றத விட ஜூஸாக போட்டுட்டோன்னா சூப்பராக டக்குன்னு குடிச்சிடலாம். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு சுகருக்கு வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சில தண்ணி பழத்தில் பார்த்திங்கன்னா அதிலே வந்து ஸ்வீட் இருக்கும், இதில் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த ஒயிட் சுகர் சேர்த்துட்டு சூப்பராக வந்து தண்ணி பழ ஜூஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா நைட்டு தான். நைட் பார்த்திங்கன்னா சூப்பராக தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஜில்லுன்னு ஒரு தர்பூசணி ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.